வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு தகவல் இருக்கின்றது IPL தொடர்பாகத்தான். அதே போன்று IPL தொடருடைய நேற்றைய போட்டி மழை காரணமாக போட்டி மிக மிக தாமதமாக நடைபெற்றது. 14 ஓவர்களுக்குள் இந்த போட்டி மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இலங்கை ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை அணியினுடைய முன்னாள் தலைவராக செயற்பட்டு T20க்கு அதிரடியாக துடுப்படுத்தாடக்கூடிய ஒருவர், சிக்ஸர் என்பதாக அவருடைய பேரை செல்லமாக கூட ஒரு சில காலப்பகுதிகளில் அழைத்த ஒரு வீரர், அதுதான் தசுன் சானக. தசுன் சானக முன்னாள் இலங்கையினுடைய தலைவர். இவர் ஏற்கனவே டெல்லி கேபிட்டல் அணியிலே சேர்த்துக் கொள்ளப்பட்டிருப்பதாக ஒரு தகவல்கள் வெளியாக இருந்தாலும், ஆனால் அந்த டெல்லி கேபிட்டல் அணியினுடைய ஸ்குவாட்ல இவர் இல்லை. அதாவது டெல்லி கேபிட்டல் விளையாடுகின்ற எந்த விதமான ஒரு போட்டிகளிலும் இவர் அந்த அணிக்குழுவோடு பயணிப்பது அவரே இல்லை. குறிப்பாக இலங்கையினுடைய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் தற்பொழுது இலங்கை குழாத்தில் இல்லாவிட்டாலும் மிகச்சிறப்பான முறையிலே உபாதை காரணமாக அவர் ஒரு சில போட்டி விளையாடுவார், விளையாட மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய துஷ்மந்த சமீர கூட டெல்லி கேபிட்டல் அணியிலே இருக்கிறார். அவரை காணக்கூடியதாக இருக்கின்றது. டெல்லி அணி விளையாடும் பொழுது அவரை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த தசுன் சானக்கவை டெல்லி அணியோடு நாங்கள் பார்த்ததே இல்லை. அப்பொழுது இருக்கும் பொழுது இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்தது, தசுன் சானக்க எங்க என்பதாக இருக்கும் பொழுது அதுக்கெல்லாம் தீர்வாக நேற்றைய தினம் ஒரு விடயம், ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருந்தது. அதாவது இலங்கை அணியினுடைய முன்னாள் தலைவர் சிக்ஸர் சானக்க அது குஜராத் டைட்டன்ஸ் அணியோடு மீண்டும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் என்பதான ஒரு தகவல் வந்திருக்கின்றது. ஒருவர் உபாதை காரணமாக அவருக்கு பதிலாக மீண்டும் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் தசுன் சானக்க என்பது குறிப்பிடத்தக்க. இது தசுன் சானக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விடயமாக இருக்கும். நேற்றைய தினம் இடம்பெற்ற IPL போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் RCB versus Punjab Kings அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. குறிப்பாக இந்த போட்டி மழை காரணமாக நீண்ட நேரமாக மழை குறுக்கிட்டு காரணமாக போட்டி தடைக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டே இருந்தது. இறுதியில் மழை முடிந்த பிற்பாடு போட்டி 14 ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. முதலிலே RCB துடுப்படுத்தாடி இருந்தார்கள். துடுப்படுத்தாடும் பொழுது RCB அணி 95 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 14 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் RCB அணி சார்பாக சல்ட் 4 ஓட்டங்கள், விராட் கோலி 1, படிதர் 23 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 18 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம், ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக லிவிங்ஸ்டன் 4, சர்மா 2, அதே போன்று டிம் டிவைட் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். போன பருவ காலத்திலே மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடிய டிம் டிவைட் இந்த போட்டியில் RCB அணிக்காக விளையாடி இருந்தார். 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 26 பந்துகளுக்கு இந்த 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக அதிரடியாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். குர்னால் பாண்டியா 1, அதே போன்று மனோஜ் ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். புவனேஷ்குமார் 8 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். RCB 9 விக்கெட்டுகளை இழந்து 95 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள் 14 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில். பஞ்சாப் கிங்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஹர்ஷிப் சிங் 3 ஓவர்கள் பந்து வீசி 23 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட். அதே போன்று ஜான்சன் 3 ஓவர்கள் பந்து வீசி 10 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று சஹால் 3 ஓவர்கள் பந்து வீசி 11 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணியினர் 98 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் 5 விக்கெட்டுகளை இழந்து 12.1 பந்து வீச்சு பிரதியிலே. குறிப்பாக பஞ்சாப் கிங்ஸ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஆர்யா 16 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சிம்ரன் 13 ஓட்டம், நெஹால் வதாரை 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டமிழக்காமல் 19 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சைனீஸ் 7 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 2 பந்துகளுக்கு 1 6 ஓட்டம் அடங்கலாக. இந்த போட்டியிலே பஞ்சாப் கிங்ஸ் அணியினர் 5 விக்கெட்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.